ஹாய் குட்டிஸ், இன்னக்கி நாம ஒரு சிறிய புத்திசாலி மானையும் முட்டாள் புலியையும் பற்றி பார்ப்போமா? ஒரு மலைக்காட்டில் ஒரு சிறிய மானும் ஒரு புலியும் வாழ்ந்தன. புலி எப்போதும் மானை பிடித்து சாப்பிட நினைத்தது. ஆனால் மான் எப்போதும் தன் புத்திசாலி தனத்தினால் தப்பித்து ஓடிப்போகும். ஒரு நாள் புலி மானை துரத்தி கொண்டிருந்தபோது, மான் ஒரு பழைய கிணற்றை பார்த்து அதில் தவறி விழுந்தது போல நடித்து கிணற்றுக்குள் நுழைந்தது. புலி மானைத் தேடி கிணற்றின் அருகில் வந்து பார்த்தது. அதன் தலையை கிணற்றுக்குள் நீட்டி மானை பிடிக்க முயன்றபோது, தன்னுடைய நிழலை பார்த்து இன்னொரு புலி கிணற்றுக்குள் இருப்பது எனக் கருதியது. அதற்கு பயந்து புலி வேகமாக அங்கிருந்து ஓடிவிட்டது. மானும் புத்திசாலித்தனமாக தப்பித்துவிட்டது. இந்தக் கதையின் முக்கிய பாடம்: மதிவுடைமை மற்றவைகளை வெல்ல உதவும். என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நாளைக்கு நாம வேறு ஒரு புதிய கதையோடு சந்திக்கலாம்.